திடீர் அதிர்ஷ்டங்களை அள்ளி தரக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. ஜூலை ஒன்று முதல் ஊரே பேசக்கூடிய பத்து குட் நியூஸோட இந்த பதிவு உங்களுக்கு தொடங்குது. ஸோ துலாம் ராசியை பொறுத்த எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயம் பெறும்னு போட்டிருக்கேன். அப்படி எந்தெந்த விஷயங்கள் நமக்கு சாதகமா இருக்க போகுது, குறிப்பா அந்த ஆனி மாதத்துல துலாம் ராசிக்கு எந்த மாதிரியான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும், இல்ல சாதகம் இல்லாத ஏதாவது விஷயங்கள் இருக்குமா, அதை நான் எப்படி சமாளிக்கணும், இந்த மாதிரி எல்லா எதிர்பார்ப்புகளுக்கும் பதிலோடு தான் இந்த பதிவு தொடங்குது. ஆனா நீங்க பயப்படுற மாதிரி கிடையாது. அதாவது சூரிய பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகக்கூடிய மாதம் தான் இந்த ஆனி மாதம் இல்லையா? ஸோ இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் துலாம் ராசிக்கு நல்ல நேரம் தாங்க ஸ்டார்ட் ஆக போகுது. இனி வெற்றிக்கு மேல வெற்றி வந்து குவிய போகுது. அது எப்படிம்மா, எங்களுக்கெல்லாம் நல்லது நடந்தா இந்த உலகமே அழிஞ்சிரும் போல. நாங்களும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றத்தை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். நீ சொல்ற மாதிரி ஏதாவது நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பு எங்க இருக்கு, கொஞ்சம் தெளிவா சொல்லுன்னு எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அது எப்படின்னா, துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது பாதங்களை கொண்ட துலாம் ராசி. ராசியின் அதிபதி சுக்கிரன். இந்த மாதத்துல உங்களுடைய ராசிக்கு வருட கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு எல்லாருமே நல்ல நிலையில இருக்காங்க. அதனால நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே அற்புதமா நடக்கும். இதோட உங்க ராசிநாதன் ராசியே பார்க்கிறாரு. இதையுமே வச்சு பாக்குறப்போ அனைத்து விதமான ஏற்றமும் உண்டாகுது, வெற்றி உண்டாகுது. ஏன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்க ராசிய சம சப்தம பார்வையில பார்க்கிறார். குருடைய பார்வையும் இருக்கு. ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இரண்டு சுபகிரகங்களுமே உங்களுக்கு அதீத சுபத்துவத்தை கொடுக்க போறாங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். தீர்க்கமான சிந்தனை உண்டாகும். எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றி அடையும். இதோட வெளிநாடு போகக்கூடிய யோகம் அமையும். ஏன்னா சுக்கிரன் குரு ரெண்டு பேருமே இணைந்து உங்க ராசியை பார்க்கிறாங்க. எடுத்த காரியங்கள் அனைத்துலுமே வெற்றி பெறுவீங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் நிச்சயமா நடக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கார். வெளிநாடு போயிட்டு படிக்கணுன்ற யோகம் இருக்கு. உங்களுக்கு வந்து சேர வேண்டிய அனைத்து விதமான சொத்துக்களோ பணங்களோ ஏதாவது ஒரு வாய்ப்புகளோ பதவிகளோ எல்லாமே உங்களை தேடி வரும். உங்களுக்குங்கிறது உங்களுக்கானதாக தேடிட்டு வரும். நீங்க தேடி போகணுன்ற அவசியமே கிடையாது. அதே போல தந்தையின் மூலமாக அதீத லாபம் வரக்கூடிய வாய்ப்பு அமையுது. ஏற்றங்க ஒட்டு மொத்தமா. என்னடா இவ்வளவு நல்லது நடக்குதுன்னு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல சூரியன் குரு புதனோட சேர்ந்து இருக்கிறதுனால அனைத்து விதமான ஏற்றமும் உண்டாகுது. ஒன்பதாம் இடத்துல புதன் ஆட்சி பெற்றிருக்காரு. புதன் கூட இந்த குருவும் சூரியனும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது பெரிய விசேஷமான அமைப்பு. நாங்க ஜோதிடத்துல பார்க்கக்கூடிய விஷயம். பாக்கியங்கள் எல்லாமே அபரிவிதமா உண்டாக போகுது. இதோட ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு போகிறப்போ புதிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு கூட இருக்கு. புத்திர பாக்கியம் கிடைக்கும். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு வந்து பார்க்கிறார். புத்திர பிராப்தம் இருக்கு, இதனாலதான். அதே போல ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறது இன்னும் சிறப்பு. குருடைய பார்வையும் சேர்ந்து வருது. சுக்கிரன் உங்க ராசியை பார்க்கறதால நல்ல ஏற்றமான காலம். இதுதான் அதெல்லாம் கிடையாது, எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கும். மனதளவுலையோ உடல் அளவுலையோ உறவுகள் வகையிலையோ குடும்ப வகையிலையோ ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு சங்கடங்கள் இருந்தா அது வந்து சத்தியமா சொல்ற சூரிய பகவானுடைய கதிர்பட்டு விலகின பனி போல மறைந்து போகும்.
அது ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி எட்டாம் இடத்துல சுக்கிரன் மறைவதால செல்வாக்கு அதிகமாகும். எடுத்த காரியங்கள் எல்லாமே நிச்சயமா நிறைவேறும். இதை தொடர்ந்து மாணவ மணிகளுக்கு, படிக்கூடிய மாணவர்களுக்கு முன்னேற்றமான காலகட்டம். இதோட உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கக்கூடிய காலங்கள்ல புதிய முயற்சிகளை தவிர்க்கணும், பயணங்களை தவிர்க்கணும். இதோட நீங்க உங்களால முடிஞ்சதுன்னா அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலுக்கு துளசி செடியை வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. உங்களுடைய முயற்சிகள் கைகூடி வரும். தொழில்ல அபரிவிதமான ஏற்றமும் லாபமும் உண்டாகும். அது நம்ம துளசி செடியை வாங்கி கொடுக்கறதுனாக்கா அந்த இடத்துல தாங்க, துளசி செடியில தான் நம்முடைய மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யறாங்க. ஸோ அந்த அம்சம் நிறைந்த அந்த செடியை நீங்க கோயிலுக்கு வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு தெய்வீக எண்ணங்களை அதிகப்படுத்தும், தெய்வ அனுகூலத்தை அதிகப்படுத்தும், பணவரவு அதிகமாகும், பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும், கூட்டுத்தொழில் சரிங்களா மிகுந்த வெற்றி கிடைக்கும், திருமண யோகம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல துலாம் ராசிக்காரங்க லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யறது அற்புதத்தை ஏற்படுத்தும். எல்லாமே நல்லா இருக்கே அப்படின்னு யோசிக்கக்கூடிய பட்சத்துல சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தும். ஸோ கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும். கோபத்தை கட்டுப்படுத்திட்டா போதும், காரியங்கள் எல்லாமே சாதகமா முடியும். எதிர்பாராத பண தேவை உண்டாகும். ஆனா அதை சமாளிக்கக்கூடிய வகையில பண வரவு இருக்கும். இதோட தொழில் ஸ்தானத்தை செவ்வாய் பார்க்கிறார். உத்தியோகத்துல இருக்கிறவங்க வேலையில கொஞ்சம் டென்ஷனும் வீண் அலைச்சலும் வந்து போகும், வீண் பகையும் உண்டாகலாம். இதனால எதை செஞ்சாலும் சரி, யார்கிட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலயோ குடும்பத்திலேயோ நட்பு வட்டாரத்திலேயோ அக்கம் பக்கத்துலயோ எந்த இடத்துலயுமே கவனமா இருக்கிறது நல்லது. அதே போல தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல பண வரத்துங்கிறது எதிர்பார்த்த விட கொஞ்சம் அதிகமாகவே கிடைக்கும். ஆனா கொஞ்சம் அலைச்சலோட சேர்ந்து வரும். கடன் விஷயங்களை கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. புதிய நபர்களுக்கு வந்து பொருளை கொடுக்கறது வாங்குறதெல்லாம் ரொம்ப உஷாரா இருக்குங்க. எதை பேசுவதாலும் சரி பேச்சுல ரொம்ப கவனம் தேவை, நிதானம் தேவை. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. இதோட குடும்பத்துல இருக்கிறவங்க திடீர்னு உங்களுக்கு டென்ஷனை கொண்டு வருவாங்க. ஸோ அதுலயுமே கவனமா இருங்க. யார் என்ன செய்தாலும் சரி, துலாம் ராசி செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணு என்ன தெரியுமா? இவங்க எல்லாருமே நம்மளுடைய பொறுமையை ரொம்ப சோதிக்கிறாங்க. ஸோ நம்மளுடைய பொறுமையை மட்டும் நம்ம என்னைக்கும் கைவிடக்கூடாதுன்றதை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா யார் என்ன செய்தாலும் உங்களுக்கு அது பெருசா பாதிப்பு கொடுக்காது. நீங்களும் அழகா சமாளிச்சிடலாம். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பா துலாம் ராசி பெண்கள்லாம் கோபத்தை கட்டுப்படுத்தியே ஆகணும். ஏன்னா காரியமே கெட்டு போயிடும். கோபத்தை கட்டுப்படுத்தினா மட்டும்தான் காரியங்களை சாதிக்க முடியும். எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். கலைத்திருக்கிறவங்களுக்கு சொத்துக்களை அடைவதில் தடைகளை தாண்டி அடைவீங்க. உயர்நிலையில இருக்கவங்க கிட்ட மன வருத்தம் ஏற்படுறதுக்கு சூழ்நிலை இருக்கு. அதனால மேல இருக்கவங்க கிட்ட பகை பாராட்ட வேணாம். உடல் ஆரோக்கியத்துல கவனம் இருக்கட்டும். வண்டி வாகனத்துல போறப்போ பார்த்து சூதானமா இருங்க. அதே போல வண்டி வாகனங்களை வந்து சீர் செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா திடீர்னு நமக்கு செலவு வச்சிரும். அதே போல நம்ம போகக்கூடிய காரியங்கள் தடைபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரிங்களா? அதே போல அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் பெருகும். எதை செஞ்சாலும் சரி ஒரு ஆர்வத்தோட செய்வீங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். பழைய சிக்கல்களை இப்ப தீர்க்க போறீங்க.
ஆனா எக்காரணத்தை கொண்டும் துலாம் ராசி மட்டும் தோண்டு போகவே மாட்டீங்க. ஏன்னா சாதுரியமாக பேசி சமாளிக்கிறதுல நீங்க வல்லவர்கள். அது உங்களுக்கு இந்த மாதத்துல சிறப்பா வேலை செய்யும். இப்போ துலாம் ராசிகளுக்கு இந்த ஆனி மாதம்ங்கிறது எப்படிப்பட்ட மாதமா இருக்க போது ஒரு பொதுவா ஒரு குட்டியா ஒரு விளக்கம் பார்த்திருக்கோம். இப்போ தனிப்பட்ட முறையில துலாம் ராசியில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த ஆனி மாதம் எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது. சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பதம் நான்காம் பதம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பதம் இரண்டாம் பதம். துலாம் ராசினாவே மத்தவங்களுடைய துன்பத்துக்கு தோள் கொடுக்கக்கூடிய ராசி தான் துலாம் ராசி. உங்களை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பதம் நான்காம் பதம். இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க தைரியத்தோட செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த ஆனி மாதம்ங்கிறது யோகமான மாதம். ஏன்னா லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய செவ்வாயும் கேதுவும் இதுவரையிலும் உங்களுக்கு இருந்த நெருக்கடிகளை இல்லாமல் செய்யறாங்க. பணவரவை அதிகரிச்சு கொடுக்குறாங்க. செய்து வரக்கூடிய வியாபாரத்துல இருந்த தடைகளை விலக்கி வைக்கிறாங்க. முடங்கி கிடந்த தொழில முன்னேற்றத்தை உண்டாக்குறாங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒத்துழைப்பிற்கு வழிகாட்டுறாங்க. வரவேண்டிய பணம் கைக்கு வரும். விவசாயம், மருத்துவம், கெமிக்கல், உணவு தொழில்கள்ல முன்னேற்றம் பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குது. சேமிப்பு அதிகமாகுது. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். அதே போல ஐந்தாம் இடத்துல குருடைய பார்வை சஞ்சாரம்ங்கிறது சனி ராகு இவர்களால முயற்சிகள்ல வெற்றி அடைவீங்க. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை கூடுது. குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கியவர்களுக்கு, தவம் இருந்தவர்களுக்கு அந்த ஏக்கங்கள் நிறைவேற போகுது. குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகுது. பெரிய மனுஷனுடைய சந்திப்பு நிகழும். நீண்ட நாட்களாக தள்ளி போன வேண்டுதல்களை நிறைவேற்ற காலம் சேர்ந்திருக்கு. கோயிலுக்கு போயிட்டு வரீங்க குடும்பத்தோட. இதை எடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை மாதம் ஆறு ஒன்பது பதினைந்து. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் திருத்தணி முருகப்பெருமானை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். இதை அடுத்து சுவாதி நட்சத்திரம். எங்கேயும் எதுலையுமே முதலிடத்துல இருக்கணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் அதிர்ஷ்டமான மாதங்க. பாக்கிய குருடைய பார்வையில ஐந்தாம் இடத்துல ராகுவும் சனியும் சஞ்சாரம் பண்றாங்க. இதனால குடும்பத்துல கூடிய குழப்பங்கள் விலகுது. பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வருது. பிள்ளைகளால பெருமை உண்டாகுது. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தவங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல தகவல் கிடைக்கும். ஒரு செல்வாக்கு அதிகமாகும். பெரிய மனிதருடைய ஆதரவு உண்டாகுது. சிலருக்கு புதுசா இடம் வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இது மட்டும் இல்லாம புதன் சாதகமா சஞ்சாரம் பண்றாரு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகுது. எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்குது. வர வேண்டிய பணம் கைக்கு வருது. அரசு வழி முயற்சிகள் சாதகமாகுது. நினைச்சதை சாதிக்கூடிய நிலை உண்டாகுது. லாபஸ்தானத்தை சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் கேதுவாழ தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுது. நினைச்சதெல்லாமே நடந்தேறும். வருமானம் பல வழியில வர ஆரம்பிக்கும். கடன்காரர்களால உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் குழப்பங்கள் விலகுது. வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகள் சாதகமாகுது. இது மட்டும் இல்லாம சப்தமஸ்தானத்துல சுக்கிரனுடைய சஞ்சரிப்புங்கிறது ஆண்களாக இருக்க பெண்களாலையும் பெண்களாக இருந்த ஆண்களாலையும் இருந்த சங்கடங்கள் இப்ப மறையும். இருந்தாலும் யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் நம்பிடாதீங்க. மத்தவங்க உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவாங்கிறதுல கொஞ்சம் சந்தேகம் தான். அதே போல பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் உண்டாகுது. திருமண வயதிற்கு நல்ல வரன் அமையும். உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து ஒட்டுமொத்தமா உயர்வுக்கு போகுது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கொடுத்து விவசாயிகளுக்கு லாபம் உண்டாகுது. உழைப்பாளர்கள் ஆண்கள், பெண்கள், தனியார் துறை, அரசாங்கத்துறை யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தர் கீழே கை கட்டி சம்பளம் வாங்குறீங்களா, உங்களுடைய சங்கடங்கள் விலக போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூலை நான்கு, ஆறு, பதிமூன்று, பதினைந்து. இந்த நாட்களில் உங்களுடைய சுபகாரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் பத்ரகாளி அம்மனை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும். அடுத்து விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம். எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு செயல்படும் உங்களுக்கு முன்னேற்றமான மாதம். ஞானக்காரகன் குரு பாகிஸ்தான்ல சஞ்சாரம் பண்ணி உங்க ராசியை பார்க்கிறாரு. இருட்டுல இருக்கக்கூடிய உங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க. உங்களுடைய நிலையில மாற்றம் வருது. உங்களுடைய செல்வாக்கு அந்தஸ்து உயருது. அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்புகள், பதவிகள் கிடைக்குது. பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு உண்டாகுது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி உண்டாகுது. பெரிய மனுஷனுடைய ஆதரவு கிடைக்குது. தெய்வ அனுகூலம் உண்டாகுது. திருமண வயதில் இருக்கவங்க நல்ல வரன் அமையுது. உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திற்குமே குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய ராகு, சனி குருவை பார்க்கிறாங்க. இது வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள், சொத்துல உண்டான தகராறு எல்லாமே விலகுது. விருப்பங்கள் பூர்த்தியாகுது. சிலருக்கு புதிய சொத்து, வாகனம் சேரும். மாணவர்களுக்கு படிப்புல அக்கறை உண்டாகுது. குடும்பம், வியாபாரம், தொழில் எல்லா விதங்களுமே முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய கேது, செவ்வாய் வருமானத்தை உண்டாக்குறாங்க. வசதி வாய்ப்புகள் அதிகமாகுது. சேமிப்பு உயருது. தைரியமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்க போறீங்க. பெண்களை பொறுத்தவரைக்கும் நீண்ட நாள் கனவுகள் நனவாகுது. தனியார் நிறுவனத்துல பயத்தோட பணியாற்றி வந்த உங்களுக்கு பயம் போகும். வேலையில இருந்த நெருக்கடிகளுமே நீங்க போகுது. இதோட உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி, ஜூலை மூன்று, ஆறு, பன்னிரெண்டு, பதினைந்து. இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய வாழ்க்கையிலே வளம் உண்டாகும். அனுதினம் முடியாத பட்சத்துல வெள்ளிக்கிழமையிலாவது இந்த தெய்வத்துக்கு வழிபாடு வைக்க நீடித்த நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது நம்முடைய துலாம் ராசிகளுக்கு இந்த ஆனி மாதம் பொதுவாக எப்படி இருக்கும், தனிப்பட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையும் தெளிவாக பார்த்துருக்கோம். இப்போ பொதுவான பரிகாரம் மற்றும் வழிபாடு. மாரியம்மனை வெள்ளிக்கிழமைகள்ல தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய சகல நன்மைகளும் உண்டாகும். தடை தாமதங்கள் நீங்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்துல ஒற்றுமை பலப்படும். சுபிக்ஷம் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி. ஸோ இந்த நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நீங்க நினைச்சதை விட அதீத நல்ல பலன்களை கொண்டு முடியும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரி, நூத்துக்கு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் துலாம் ராசிகளுக்கு இந்த ஆனி மாதம் அதிர்ஷ்டத்தை, அற்புதத்தை, அனுகூலத்தை நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு உயர்வை தரக்கூடிய மாதமா அமைஞ்சிருக்கு. வாய்ப்பு பயன்படுத்துங்க, வருங்காலம் சிறப்பா இருக்கும். வாழ்த்துக்கள். தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமா கிடைச்சிருக்கு.